Sri Sivashakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாத பலனை தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய குரு பகவானுடைய வக்ரம் பெற்று இருந்தார் இது வரைக்கும். அந்த வக்ரம் நிவர்த்தி பலன் பார்க்க போறோம். அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியோடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில பயணம் செய்யறாரு. அவர் வந்து கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து வந்திருக்காரு செவ்வாய் பகவான். கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. சூரியன் புதன் மகர ராசியில பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வக்ரத்துலதான் இருந்தாரு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆகி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில பயணம் செய்யறாரு. இந்த சுக்கிரன் ராகு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மீன ராசியில பயணம் செய்யறாரு. ஒரு கிரகத்தினுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று இருந்தா என்ன பலனை கொடுக்கும், வக்ர நிவர்த்தியானா என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து நம்ம ஒவ்வொரு ராசியா விரிவா பார்த்துருவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். உங்களுடைய ராசியான மிதுன ராசிக்கும் உங்களுடைய நான்காம் இடமான கன்னி ராசிக்கும் உள்ள அதிபதி புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடமான அஸ்தமஸ்தானத்துல போய் மூன்றாம் வீட்டு அதிபதி சூரியனோட சேர்ந்து இருக்கார். பொதுவாகவே இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு அருகில பக்கத்துலதான் இருக்கும். பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு இருக்கும், இல்ல ரெண்டு கட்டத்துக்கு உள்ளதான் இருக்கும். சுக்கிரன் புதன் சூரியன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இதுக்குள்ளதான் இருக்கும், அதை தாண்டி போகாது. அப்ப இந்த செவ் இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் நம்ம பார்க்கணும்ல. இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடமான களத்திரஸ்தானமான தனுசு ராசிக்கும் உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் பனிரெண்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் இதுவரைக்கும் வக்ரத்துல இருந்தார். ஒரு மூணு நாலு மாசமாவே வக்ரத்துல இருந்தார். அவர் வக்ரத்துல இருந்து இன்னைக்கு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவர் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம்.
ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல ஒரு பெண் ஜாதகத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் வந்து எந்த லக்கணமா வேணாலும் இருக்கட்டும், எந்த ராசியா வேணாலும் இருக்கட்டும், செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியிலேயோ துலாம் ராசியிலேயோ இல்ல கும்ப ராசியிலேயோ இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு கணவன், அழகான ஒரு கணவன், நல்ல வேலை, உத்தியோகம், திறமையானது, அப்ப எல்லா வகையிலையுமே ஒரு போற்றத்தக்க ஒரு கணவன் கிடப்பார். அதே இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நல்ல மனைவி, அறிவான மனைவி, சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனைவி, நல்ல திறமை, நல்ல ஒரு கட்டுக்கோப்பான ஒரு குடும்பத்துக்கு கரெக்டான ஒரு நல்ல மனைவியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்ப சுக்குர், அதாவது ஏன் நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ப பதினொன்னுக்குள்ள அதிபதி, பதினொன்னுக்கும் ஆறுக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் வந்து இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து இருக்கார். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வக்ர நிவர்த்தி ஆனாலுமே குரு வக்ர நிவர்த்தி ஆகி இந்த ரெண்டாவது மாசத்துல இருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி குரு பெயர்ச்சி ஆயிடுவார் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நான்காம் இடத்தை பார்க்கிறார் அஞ்சாம் பார்வையா. இப்போதைக்கு இப்ப நடக்கக்கூடிய விஷயம் குரு வக்ர நிவர்த்தி ஆகி பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள இந்த ப உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. நாலு எட்டு பன்னிரெண்டு மூல திரிகோணம் அப்படியே வேலை செய்யும். இப்ப நாலாம் இடத்தை பார்க்கறாரு அப்படின்னா எட்டாம் இடம் வேலை செய்யும். எட்டாம் இடத்தை பார்க்கறாருன்னா பன்னிரெண்டாம் இடமும் வேலை செய்யும். இப்ப இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்தே நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் பார்க்கிறாரு. கண்டிப்பாக வீடு கட்டுறதுக்கு ரெடி ஆகிறவங்க கண்டிப்பா செய்யலாம். இந்த மிதுனராசி நேயர்கள் வந்து பாருங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு ரெடி ஆயிருவாங்க. இந்த வாஸ்து நேரத்துல நீங்க பண்றீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் வீடு கட்டக்கூடிய ஒரு விஷயம் பெண்டிங் வரவே வராது. கடனை வாங்கினாலும் வீடு எழும்பிடும். கடன் வந்து அப்புறம் அடைக்கிறதுங்கிறது அது வேற, நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை நிறைவேறிடும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய தாய் எடு தாய்க்குரிய இடமுமே நான்காம் இடம் தான் சொல்லுவோம். நல்ல ஒழுக்கத்தை தரக்கூடிய இடமும் நாலாம் இடம், உயர் கல்வியை தரக்கூடிய இடமும் நாலாம் இடம். அப்போ ஒருவருக்கு நாலாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவால வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த கேதுவால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை குருவினுடைய பார்வைப்படுது.
அப்ப எப்படி இருக்கும்? குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவாகப்பட்டவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, லக் அதாவது பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியும் நாலாம் வீட்டு அதிபதியும் ஒரே மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப மிதுன லக்னமா இருக்கட்டும், மிதுன கன்னி ராசியா இருக்கட்டும், ரெண்டுக்குமே ராசிநாதன் புதன் பகவான் தான். இப்போ தனுசு ராசியா இருக்கட்டும், மீன லக்னமா இருக்கட்டும், அப்ப லக்னாதிபதியும் ராசிநாதன் ஒரே மாதிரி, இந்த மாதிரி அமையக்கூட வாய்ப்பு உண்டு. இப்படி அமையும் பொழுது குருவாகப்பட்டவருடைய பார்வை எந்த இடத்துல இருந்தாலும், சுப கிரகத்தோடு இருந்தாலும் சரி, அசுப கிரகத்தோடு இருந்தாலும் சரி, இல்ல வக்கரம் பெற்றிருந்தாலும் சரி, நீசம் பெற்றிருந்தாலும், அந்த இடத்தை விட இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் பார்க்கக்கூடிய பார்வை அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, அந்த பார்வைக்கக்கூடிய இடம் மூலியமா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா அந்த ஒரு காரணம் முற்றிலும் சுபரான குரு பகவானே ஒரு காரகர் காரணமா இருக்கார். அப்ப இந்த வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய உடல்ல நல்ல மாற்றங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லது நடக்கும். அப்ப அடுத்து வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கிறாரு. ஆறு அப்படிங்கிறது பொதுவாகவே சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். நோய், நொடி, எதிரி, கடன், இந்த மாதிரி உள்ள இடம் எல்லாமே ஆறாம் இடம் தான். ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி சரியா இல்லை அப்படின்னா ஒரு அடிமை வேலை தான் பார்க்கணும்னு ஒரு விதி இருக்குன்னா இந்த ஆறாம் இடத்தை பார்ப்போம். ஆறு அப்படிங்கிறத அடிமை வேலைன்னு சொல்லுவோம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஒருவருடைய ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில லக்னம் இருக்கு, லக்னாதிபதி இருக்குன்னா எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணும் பண்ணாது. அதெல்லாம் அடிச்சு தாண்டி மேலே மேலேறி போறதுக்கான, முன்னேறி போறதுக்கான வாய்ப்பு அவர்கிட்ட இருக்கும். திறமையை பயன்படுத்துவார். ஒரு சிலருக்கு என்னதான் திறமை இருந்தாலும் என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. லக்னம் தான் முக்கியம். லக்னம் தான் உயிர். இந்த கிரகங்கள்லயே வந்து உயிர் நாடி அப்படிங்கிறது லக்னம். ராசி அப்படிங்கிறது சந்திரனை மையமா வச்சு செய்ய இருக்கக்கூடிய இடம் தான். எந்த நட்சத்திரத்துல சந்திரன் நிற்கிறாரோ அது ராசி. அது எந்த பன்னெண்டு ராசிலையும் எதுவா இருந்தாலும் இந்த ராசி என்பது உடல். இந்த உடலுக்காகத்தான் நம்மளுடைய தேவைகள் அனைத்துமே. வீடு வாங்குறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போறதா இருக்கட்டும், சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், உயிருக்காக இருந்தாலும் உடலுக்காக தேவைகள் அதிகம். இதைத்தான் நம்ம பயன்படுத்துறோம். இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்குது. பிறப்பு ஜாதகம் வந்து எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி ஒத்துழைக்குமா? அப்படி ஒத்துழைச்சிச்சு அப்படின்னா நல்ல விஷயம். அதே இதுல இந்த கிரகங்களுடைய கோச்சாரம் எங்கெங்க இருந்து பார்வைகள் சிறப்பா இருக்கா, அது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரிதான் குருவினுடைய பார்வையும் உண்டு. அப்ப குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது நோய் நொடி எதிரிகள் மூலியமா, எதிரிகள் கூட நமக்கு தலை வணங்கக்கூடிய ஒரு நேரங்க வரும். சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன், பக்கத்து வீடு இருக்கு, பக்கத்து வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன், அவன் எதிரி. இந்த மாதிரி நேரங்கள் அவனை அடிபணிய வைக்கும். அதுக்கு வழிகள் உண்டு. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து நம்மளுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாமே மாறும், அன்பா மாறும். பொதுவாகவே ஒரு அன்புக்கு கட்டுப்படாத ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. அராஜகம் பண்ணாதான் கட்டுப்படாது, அன்புக்காக மட்டும் கட்டுப்படும். அப்ப இந்த ஆறாம் இடம் நோய் நொடி எதிரி கடன்ங்கிறதுனால இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் லோன் கிடைக்கும். பேங்க்ல லோனு, வெளியில நமக்கு தர வேண்டிய பணம், வர வேண்டிய பணம் எல்லாமே செட்டில்மெண்ட் ஆகும். அது இல்லாம எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதியும் எட்டுல இருக்கு. பொதுவாகவே வந்து நாலாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி எட்டுல இந்த மாதிரிலாம் இருக்கிறது விபரீத ராஜயோகம். இந்த ஒரு மாசத்துக்கு ரெண்டு சூரியனும் சரி புதனும் சரி ஒரு மாசத்துக்கு பயணம் செய்யக்கூடிய கோள்கள். புதன் வந்து அதை விட கம்மியா கூட வருவார், இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தஞ்சு நாள்ல கூட அவர் மாறுவார். ஆனா மாத கோள்கள்னு சொல்லுவோம். அந்த மாத கோள்கள் நாலாம் வீட்டு அதிபதி எட்டுல போயிருக்கிறது விபரீத ராஜயோகம். அவங்க எத்தனை நாளைக்கு அங்க இருக்காங்களோ அது மூலியமா பலன் கிடைச்சே தீரும். ஒரு பத்து ரூபா வருமானம் பண்ணக்கூடிய ஒரு நபர் பத்து ரூபா சேர்த்து வருமானம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் விபரீத ராஜயோகம். திடீர் அதிர்ஷ்டம் யோகம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய விதி ஜாதகம் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அமைவு இருக்கணும், அமைப்பு இருக்கணும். அப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புலயே இந்த மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு மிருகசிரீச நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். மிருகசீரிசம்ங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியிலேயே இப்ப இருக்கார். செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பதினோராம் வீட்டு அதிபதி ராசியில இருக்காரு. காதல் திருமணங்கள் நிறைவேறும். இரண்டாம் தாரம் திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் நிறைவேறும். அது இல்லாம குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கும். இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உங்களுடைய ராசியில அவர் இருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பொதுவாகவே வந்து முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். அதுலயும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சு வார்த்தை மூலியமா அடுத்தவர்களை கவரக்கூடியவர்கள். ஒரு தொழில் பண்ணாலும் சரி, சிறு குழந்தையா இருந்தாலும் சரி, வெளியில போறது, வெளிநாடு போறது, பெரியவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே தன்னுடைய பேச்சு மூலியமா அடுத்தவர்களை கவரக்கூடிய நபர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிமுகமே இல்லாத ஒரு நபர்கள்ட்ட கூட பழகுன பழக்க வழக்கம் மாதிரி பேசுவாங்க. அப்படி ஒரு திறமையை கொண்டவர்கள். தொழில்லையும் சரி, படிப்புலையும் சரி, மற்ற விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த உங்களுடைய நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவினால் ஒரு மாற்றங்கள் உண்டாக வாய்ப்பு உண்டு திருவாதிரைக்கு. இந்த புனர்பூச நட்சத்திரம் முதல்ல மூன்றாவது நட்சத்திரம், மூன்று பாதங்கள் வரும். புனர்பூசம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் வரும். இந்த புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே பாருங்க, அதந்து பேசக்கூடியதோ ஒரு அந்த மாதிரிலாம் அடிதடி அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் சாதுவான ஒரு குணம்ங்கிறது அவங்கள்ட்ட இருக்கும். அதை எப்படி பேசணும், எப்படி சாது சால்வ் பண்ண முடியும் ஒரு விஷயத்த அப்படிங்கிறது கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய குருமார்கள், ஆசிரியர்கள், ஆஹ் ஜோதிடர்கள், இது எல்லாருமே பாருங்கவேன், குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தைகள் மூலியமா கவரக்கூடிய நபர்கள். அப்ப அப்படிப்பட்ட அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்குமே குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரத்துக்குமே இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கு. நன்றி, வணக்கம்.